வாய் துர்நாற்றம் ஸ்மெல் பேசும்போதே வரும். இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு என்ன ஒரு மருத்துவ ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் வாய் துர்நாற்றம் அடிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம எல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு நிறைய பேஸ்ட்டு, நிறைய வாசனையாக இருக்கக்கூடிய நிறைய பிராண்டட் பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணி நல்லா பல்லு விளக்கிடுவோம். பல்லு விளக்கிட்டு ஃபுல்லாக நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சி சில பேர் என்னென்னா இன்னுமே இந்த மவுத் வாஷ்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த வாய் துர்நாற்றத்துக்காக. அதெல்லாம் பண்ணி நல்லா வாயெல்லாம் குளிச்சுட்டு நல்லா இருக்கிறது மாதிரி நினைப்போம். நம்ம யார்ட்டையாவது போய் பேசும்போது ஃபுல்லாக வாய் துர்நாற்றம் வரும். என்னதான் இந்த மாதிரி பண்ணாலுமே வாய் துர்நாற்றம் போகாதுங்க. அப்போ இது ஏன் வருது? அதுக்கு காரணம் அந்த வாயில உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ். அந்த பாக்டீரியா அந்த வாய் பல்லோட இடுக்குகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களோட சேர்ந்து அது ஒரு மாலிகூல்ஸ், அதாவது மூலக்கூறுகளை உருவாக்குதான். சல்ஃபர் மாலிகூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆவியாகும் தன்மை, அதாவது கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுது. நம்ம பேசும்போது கேஸ் தானே வந்து அந்த நாத்தத்தை அந்த